Hi friends, welcome to Money Plant channel. இந்த வீடியோவில் Vivo Energy Activity Based App அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பில் வந்துட்டு ஒரு ஒன் மந்தில் ஒரு சின்ன ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ எப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இதில் ப்ராஃபிட் எடுத்துடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆக்டிவிட்டி பேஸ்ட் ஆப் அப்படின்னாலே ஆக்டிவிட்டி வந்து லான்ச் ஆகும், ஓகேங்களா? ஆக்டிவிட்டிங்கிறது இதில் த்ரீ டைப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. சூப்பர்னு இருக்குல்ல, இதுதான் ஆக்டிவிட்டி. இதில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டும் இல்லை. ஸோ இப்போ தான் லான்ச் ஆன டைம். ஸோ இதில் வந்து ஆக்டிவிட்டி ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி லான்ச் ஆகிற வரைக்கும் நியூ மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி வரும்போதுலாம் நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆப்போட லிங்க். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் எப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சைட் போனஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் நான் இதில் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக எடுத்துடலாம், ஓகேங்களா? ஆக்டிவிட்டி பேஸ்ட் ஆப் அப்படின்னாலே நீங்கள் வந்து கான்செப்ட் புரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரியாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா லாஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கார்னர் ஸ்டோன், ப்ராக்ரஸ், சூப்பர் அப்படின்ட்டு மூணு டைப்பாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கார்னர் ஸ்டோன் இருக்கலாம். ஸோ இதில் வந்து ஐநூற்றி பத்தொம்போது ரூபா இருக்கலாம். ஸோ இது மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணோம், அதுக்கு கீழே இருக்கிறது எதுவுமே வாங்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இது வாங்கினீங்க அப்படின்னா ஐநூற்றி பத்தொம்போது ரூபா வாங்கினீங்கன்னா மட்டும்தான் ப்ராக்ரஸ் வந்து வாங்க முடியும். நிறைய மெம்பர்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ஐநூற்றி பத்தொம்போது மட்டும் வாங்கி வைக்கிங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு ரூபா கூட ரிட்டன் வராது, அமௌண்ட் வந்து ஆடும் ஆகாது, ஓகே ஓகேவா? ஸோ அந்த நாற்பத்தி ஒம்பது நாள் கொடுத்துருக்காங்களா, அந்த நாற்பத்தி ஒம்பது நாள் முடிஞ்ச பிறகு தான் வேலெட்டில் ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆனாலும் அந்த விட்ரா வந்து அமௌண்ட் வந்து வராது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப் வந்து எவ்வளோ நாள் ரன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து எவ்வளோ டேஸ் கொடுத்துருக்காங்கன்னா லாஸ்ட்டாக முப்பத்தொம்போது நாள் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் முப்பத்தொம்போது நாள் அப்படிங்கும் போதுல முப்பத்தொம்போது நாளுமே ஆப் ரன் ஆகாது. அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இரு ஒரு இருபத்தி அஞ்சு நாள் நம்ம வந்து கணக்கு எடுத்துக்கலாம் இந்த ஆப்பை. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து இதில் ஆக்டிவிட்டி வந்து வாங்குவோம், ஓகேவா? ஸோ இப்போது கார்னர் ஸ்டோன் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட் ஒன் மட்டும் ஐநூற்றி பத்தொம்போது மட்டும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ராக்ரஸ் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட் ஒன் மட்டும் தான், அதாவது செகண்டு, தேர்டு இதெல்லாம் வாங்க முடியாது. இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா முன்னாடி உள்ளதில் இந்த பிளான்லாம் வாங்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ எப்படி வாங்கணும் அப்படின்னா கார்னர் ஸ்டோனில் ஃபஸ்ட் ஒன் ஐநூற்றி பத்தொம்போது, ப்ராக்ரஸில் ஃபஸ்ட் ஒன் இரநூத்தி தொண்ணூறு, ஓகேவா? ஸோ கார்னர் ஸ்டோனில் ஃபஸ்ட் ஒன் வாங்குறீங்களா, இதில் ஒரு ரூபா கூட உங்களுக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் வரவே வராது. ப்ராக்ரஸில் இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூறுபா வாங்குறீங்களா, இது வந்து கரெக்டாக ஒன் டேயில் உங்களுக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் ஆட் ஆயிரும். அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக என்ன டைமிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்களோ அதே டைமிங்கில் நெக்ஸ்ட் டே வந்துட்டு உங்களுக்கு ஆட் ஆகும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு சூப்பர் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதில் தான் நம்ம ப்ராஃபிட் எடுக்கிற பேஜ், அதாவது ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி ஒன்று லான்ச் ஆகும். அந்த டைம் வந்து நான் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அதாவது ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டிக்கு மட்டும் நான் குரூப் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி எல்லாமே நான் குரூப்பில் மட்டும் தான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன்னா நியூ மெம்பர்ஸ் அதில் ஜாயின் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்படின்னா இதில் எப்படி கொடுத்துருக்காங்க, இரநூத்தொண்ணூறுபா இன்வெஸ்ட் பண்ணால் ஒன் டேயில் நம்மளுக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும்ல. ஸோ அதே கான்செப்டில் இதில் வந்து ஒரு இரநூறுபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸில் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்ட்டு வராது, ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ்ன்ட்டு வரும். ஓகேவா? ஸோ ஆனால் டேஸ் கேல்குலேட் பண்ணி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அப்படி ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் லாஸ் ஆகும். ஓகேவா? ஸோ கரெக்டான ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். அப்போ வந்து நான் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இதுக்கு மேலே ஆக்டிவிட்டி வந்து வாங்க வேண்டாம், ஆப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்கன்னு சொல்லும் போதுல ப்ராஃபிட் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பில் நான் சொன்ன மெத்தட் புரிஞ்சிருக்கும். கார்னர் ஸ்டோனில் ஃபஸ்ட் ஒன் ஐநூற்றி பத்தொம்போது, ப்ராக்ரஸில் இரநூத்தி தொண்ணூறு, சூப்பர் வந்து லான்ச் ஆகும் போதுல குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ கார்னர் ஸ்டோன் அமௌண்ட்டும் ப்ராக்ரஸ் அமௌண்ட்டும் சேர்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி பத்தொம்போது ப்ளஸ் ஒரு இரநூத்தி தொண்ணூறுபா. ஓகேவா? ஸோ அமௌண்ட் எவ்வளோ வரும்னா எட்நூற்றி ஒம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஜாயினிங் போனஸ், அதாவது சைன் அப் போனஸ் அமௌண்ட் வந்து பத்தொம்போது ரூபா ரீசார்ஜ் வேலெட்டில் ஆட் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஆட் ஆயிருக்கும். ஸோ இதில் நீங்கள் டெய்லி செக்இன் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னே எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இதில் அவைலபிள் பேலன்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை லெஸ் பண்ணி தான் ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதில் டாஸ்க் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சைன்இன் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒம்பது ரூபா உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ அந்த அமௌண்ட்டையும் லெஸ் பண்ணி, ஓகேவா, பத்தொம்போது ரூபா ப்ளஸ் ஒரு ஒம்பது ரூபா இந்த ரெண்டையும் லெஸ் பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதில் வந்துட்டு உங்கள் வேலெட்டில் அமௌண்ட்டு டெய்லி செக்இன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் லெஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஓகேவா? லெஸ் பண்ணும் போதுல உங்களுக்கு எவ்வளோ வரும்னா ஏழ்நூற்றி எண்பத்தோரு ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏழ்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி இந்த ரெண்டு ப்ராடக்ட்டு கார்னர் ஸ்டோனில் ஃபஸ்ட் ஒன், ப்ராக்ரஸில் ஃபஸ்ட் ஒன் ரெண்டையுமே பை பண்ணிக்கோங்க. ப்ராக்ரஸ் அமௌண்ட் வந்து கரெக்டாக ஒன் டேயில் ரிசீவ் ஆயிரும். உங்களுக்கு ரிசீவ் ஆன பிறகு நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது நீங்கள் நானூறுரூபா அப்படின்னு போட்டு விட்ரா போட்டு எடுத்துக்கலாம். இதில் மினிமம் விட்ரா வந்து இரநூறுபா இருந்தால் விட்ரா போட்டு எடுத்துக்கலாம். ஃபோர் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிப்பாங்க. நார்மலாக ஆக்டிவிட்டி பேஸ்டு ஆப்பில் எப்படி டேக்ஸ் பிடிக்காங்களோ சேம் கான்செப்ட் தான். ஓகேங்களா? இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா மட்டும்தான். ஓகேவா? ஸோ அந்த sign up bonus amount டெ டெய்லி செக்இன் இதை லெஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணும் போதுல எழுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா மட்டும் தான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். எழுநூற்றி எண்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேயில் நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்துடும். என்னோட சைட் போனஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ரெக்கவர் ஆயிரும். ஓகேவா? பேலன்ஸ் வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா மட்டும் இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லியுமே இந்த ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டாஸ்க் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து டெய்லி அட்டண்டன்ஸ் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இந்த ஆப்பில் நம்ம கரெக்டாக டே டெய்லி செக்இன் பண்ணாலுமே ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போதுல பேலன்ஸ் உங்களோட ரிஸ்க்குன்னு பார்க்க போனால் நூற்றி பதினோரு ரூபா.
அதுலேயும் டெலகிராம் சேனல், அதாவது இப்படி ஸ்க்ரா நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இந்த பேஜில் வருதுல விவா எனர்ஜின்ட்டு, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டெலகிராம் சேனல் போகும். ஓகேவா? ஸோ டெலகிராமை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு கொடுப்பாங்க எக்ஸ்சேஞ்ச் கோடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த கோடை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் எல்லாமே நம்மளுக்கு ரீசார்ஜ் வேலெட்டில் ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு ஆக்டிவிட்டி சூப்பர் வந்து லான்ச் ஆகலாம். அந்த டயத்தில் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் போக பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணி ப்ராடக்ட்டை பை பண்ணிக்கிட்டோம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போது நம்மளுக்கு ரீ நம்மளோட ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போதுல ப்ராஃபிட் வந்து சூப்பர் லான்ச் ஆகும் போதுல நம்ம ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆயிரும். பட் இந்த ஆப் வந்து கரெக்டாக நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் எடுக்க போகிறோம். இந்த மந்த், அதாவது ஆகஸ்ட் மந்த்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆப்பில் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நான் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேஸ்ட் ஆப்பில் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு டெய்லி டாஸ்க். ஓகேவா? ஸோ டெய்லி அட்டனன்ஸ் வந்து பண்ணுறது இந்த டாஸ்க் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி டெய்லியுமே பண்ணுங்கள். எக்ஸ்சேஞ்ச் கோடு அப்படிங்கிற டெலகிராமில் கோடு கொடுப்பாங்க. அந்த டெலகிராம் கோடை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு அமௌண்ட் ஆட் ஆகும். இதில் ஆப் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அவர் ஆப் அப்படின்னு இருக்கலாம். இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் இன்வைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் ப்ரமோஷன் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்த வந்து நீங்கள் லிங்க் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்க, உங்களுக்கு கீழே யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த டீம் அப்படிங்கிறதுல பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு விஐபி லெவல் அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னா இதில் டெபாசிட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க. இப்போ நம்மளோட டோட்டல் அமௌண்ட் எட்நூற்றி எண்பது ரூபாங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ பட் நம்ம வந்து சைன் அப் போனஸ் அமௌண்ட்டையும் டெய்லி செக்இன் அமௌண்ட்டையும் லெஸ் பண்ணி தான் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். அப்போ இதில் ஏழ்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிறத மட்டும் ரீசார்ஜ் பண்ணி ப்ராடக்ட்டை பை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் விட்ராவல் பார்த்தீங்கன்னா இதில் விட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அமௌண்ட் போட்டுட்டு இந்த ஆப்பில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோடனே ட்ரேட் பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்கும். அந்த ட்ரேட் பாஸ்வேர்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அதுதான் விட்ரா பண்ண மோஸ்ட்டில் போடுற பாஸ்வேர்டு. ஓகேவா? ஸோ இதில் மினிமம் விட்ரா வந்து இரநூறுபா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் விட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் பண்ண முடியும். ஸோ விட் அதாவது விட்ராவல் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா நூறு இரநூறு அந்த மாதிரி மல்டிபிளில் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு நானூறுபா இருந்துச்சுன்னா நானூறுபா கொடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ஆப்பில் வந்துட்டு நீங்கள் ப்ராடக்ட் பை பண்ணியிருக்க எல்லாத்தையுமே எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா இதில் my order அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து போட்டிருக்க பிளான் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லையும் இந்த ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே அதில் கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஆப்பில் ஆக்டிவிட்டி லான்ச் ஆயிருச்சு அப்படின்னா நான் வந்து குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆக்டிவிட்டி லான்ச் ஆன பிறகும் நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணுறதா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி வரைக்கும் தான். ஓகேவா? Okay friends, thank you.